தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மருத்துவமனைக்கு விரைந்தார், மருத்துவமனைக்கு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் விரைந்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் சென்னை அப்போலோ மருத்துவமனைக்கு விரைந்துள்ளார். பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நேற்று இதய கோளாறு காரணமாக திடீரென சென்னை ஆயிரம் விளக்கு அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த தகவல் உடனடியாக பாமக தலைமை நிர்வாகிகளுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய தந்தையை பார்ப்பதற்காக மருத்துவமனைக்கு விரைந்துள்ளார். அவரது உடல்நிலை குறித்த மருத்துவ அறிக்கை இன்னும் வெளியிடப்படவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி தற்பொழுது இரண்டு பிரிவாக செயல்படுகிறது. டாக்டர் ராமதாஸ் நான் தான் தலைவர் என்று கூறி வருகிறார். ஆனால் தொண்ணூறு சதவீத தொண்டர்கள், தொண்ணூறு சதவீத வன்னியர்கள் அன்புமணி ராமதாஸ் பின்னால் பயணிக்கின்றனர். இந்த சூழ்நிலையில் டாக்டர் ராமதாஸ் அணிக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. டாக்டர் ராமதாஸ் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். டாக்டர் ரமலா ராமதாஸ் அவர்கள் வயது மூப்பால் அவதிப்பட்டு வருகிறார். அவர் அரசியலிலிருந்து விலகிக் கொள்வது நல்லது, அல்லது அன்புமணிக்கு ஆலோசகராக இருப்பது நல்லது. வயது ஏறத்தாழ எண்பத்தைந்து வயதுக்கு மேலாகிவிட்டது. இனிமேல் அவரை அவரால் கட்சி நடத்த முடியுமா என்பது கேள்விக்குறி. இதனை வன்னியர்களும் பாமக தொண்டர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். தற்பொழுது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய தந்தையை பார்ப்பதற்காக மருத்துவமனைக்கு விரைந்துள்ளார்.